எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று மார்ச் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை சனிக்கிழமை, பங்குனி மாதம் பதினேழாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனிப்பெருமான். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை, இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. எமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி பஞ்சமி, பிறை தேய்பிறை. இன்று முகூர்த்த நாள் இல்லை. இன்று கருட தரிசனம் நன்று. இன்று கீழ்நோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் அமைதி, ரிஷபம் சிரமம், மிதுனம் அசதி, கடகம் களிப்பு, சிம்மம் நஷ்டம், கன்னி சோர்வு, துலாம் வரவு, விருச்சிகம் ஊக்கம், தனுசு துன்பம், மகரம் கோபம், கும்பம் நன்மை, மீனம் பக்தி. மருத்துவ குறிப்பு: ஐந்து கிராம் கருவேல் துளிரை அரைத்து மோரில் கலந்து கொடுக்க எவரொருவர் உண்ட நஞ்சும் முறியும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: பிறருக்கு மதிப்பு கொடுப்பவன் சமுதாயத்தில் மதிக்கத்தக்கவன்.